13 வயசுலேருந்து நான் நடிச்சிட்டு இருக்கேன். எப்பவும் நடிக்க மாட்டேன்னு நான் சொன்னதே இல்லை. ஏஜுங்கிற ஒரு விஷயத்து மேல எனக்கு நம்பிக்கை போய் பல வருஷம் ஆகுது. உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கு, ஞாபகம் பண்ணாதான் எனக்கு ஞாபகம் வரும். ஐயா நான் நடிக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டேன். இரமன ரோஜாவையும் நின்று போச்சு. வனப்பூங்காவனம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்துடலாமா? உன்னோட ஹேர் இப்படி வர்ற மாதிரி திரும்ப, அப்புறம் இப்படி பாரு, அப்படி பார்த்துட்டு அப்படி சிரி.
வண்ண பூங்காவனம் சின்ன பிருந்தாவனம் இனிய கவிதை உதயமாக.
நான் ஒரு கிளாமரஸ் ரோல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தாலும் இத்தனை மூவிஸும் எனக்கு ஹிட்டும் ஆச்சு. ரோட்ல போகும்போது ஒரு பெரிய கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு பின்னாடி, மோகினிடா மோகினிடா மோகினிடா. அப்பதான் நான் வந்து ரியலைஸ் பண்றேன், ஓ my God. இப்படி சிரிக்கணும், அப்படி கண்ணு கீழே பார்க்கணும், அதுக்கப்புறம் சின் டவுன் பண்ணணும், அவ்வளவுதான் என்னோட வெக்கம். கண்ணு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்தது எனக்கு. ஆனா எனக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா, அதனால வெளியில போகும்போது ரசஞ்சாதம் குழம்புஞ்சாதம்லாம் கிடைக்காம இருக்கிறது வந்து அது மட்டும்தான் என்னோட கஷ்டம்.
குழம்பு.
பட் மோகினின்னா நம்ம தமிழ்நாட்டுல வந்து மோகினி பிசாசுன்னு தான் சொல்லுவோம்.
ஜெகன் மோகினி நம்ம பார்த்ததுனால எல்லாருக்குமே அந்த
My குட்னஸ், பிசாசு எங்க, சாரி சாரி, இந்த மோகினி எங்க அப்படி எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
அப்படி.
எதுக்கு இந்த கொலவெறி? kamal சார் படம் பார்க்க மாட்டேன், because இவரே எல்லா ஹீரோயினையும் கிஸ் பண்ணிட்டே இருக்காரு.
என்ன
ஒண்ணு நான் பிரெக்னென்ட் ஆவேன், இல்லை நாங்க ஊர் மாறிடுவோம், இல்லை உடம்பு சரியில்லாம போயிரும். ஒரு ஹீரோ வந்து காலில் விழுந்து அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அதெல்லாம் சொல்லும் போதே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். அவர் நல்லவேளை சினிமா இண்டஸ்ட்ரியில எல்லாம் இல்ல. அவர் இருந்திருந்தாருன்னா என்னாலலாம் குடும்பம் நடத்திருக்கவே முடியாது.
வணக்கம்.
வணக்கம்.
உங்களை சினிமால பார்த்து பல வருஷம் ஆச்சு. ஸோ உங்களுடைய ரசிகர்கள், பொதுமக்கள் எல்லாருக்குமே வர கேள்வி வந்து எங்க இருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது தான். ஸோ இந்த உரையாடல் அதுல இருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கான பதில்.
கண்டிப்பா நான் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ஹேல் அண்ட் ஹெல்தியா இருக்கேன். கல்யாணம்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு புதிய ஒரு அத்தியாயம்ல. ஸோ இருக்கிறதுலயே ரொம்ப காம்ப்ளெக்ஸ்டான ரிலேஷன்ஷிப்பும் மேரேஜ் தான், ரொம்ப நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ரிலேஷன்ஷிப்பும் மேரேஜ் தான். ஸோ அதில் நான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தேன். So I have 2 boys, எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு ஏஜுக்கு வர்ற வரைக்கும் கூட இருக்கணும்னு எனக்கு வந்து தோணுச்சு. இந்த சரியான ஒரு வளர்ப்பு முறை, எது தப்பு எது சரி அப்படின்னு ஒரு அம்மா சொல்லி கொடுக்குற மாதிரி வராது. அப்பா சொல்லி கொடுப்பாரு, ஆனா தப்பு தப்பா சொல்லி கொடுப்பாருங்கிறது வந்து இன்னி வரைக்கும் என்னோட நம்பிக்கை. அவர் என்ன சொல்லி கொடுத்தாலும் நான் வந்து வேணாம் வேணாம் அதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்க இப்படி பண்ணுங்க, நான் திருப்பி சொல்லி கொடுத்துருவேன் ஏதாவது.
So I was busy with child rearing and I was concentrating on my home and family.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி அம்மா பாத்துக்கிற மாதிரி வரவே வராது குழந்தைங்களை வளர்க்கறது. பட் இப்போ குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, பசங்க பெரிய பசங்களா ஆயிருப்பாங்க. 15 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நீங்க நடிச்சே. I think ஆல்மோஸ்ட் இல்லையா?
ஆமா. After I got pregnant with my second child நான் வந்து சுத்தமாக ஒன்றுமே நான் பண்ணல, ஒரு ப்ராஜெக்ட் கூட நான் பண்ணல. அண்ட் சியாட்டில் போயிட்டோம், யூஎஸ்ஏ சியாட்டில் செட்டில் ஆயிட்டோம். ஸோ அவனோடவே எனக்கு சரியா இருந்தது. And I home school him.
O okay.
அவன் வந்து ஸ்கூலுக்கு போய் படிக்கிறது இல்லை, நான் வீட்டில் சொல்லி கொடுக்குறேன். யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து ட்ரெடிஷ்னலாக பாடம் சொல்லி கொடுக்கறது வந்து ஹோம் ஸ்கூலிங். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. Because எனக்கு வந்து நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது அவன் கூட. அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த பீரியட். ஸோ அதனால I was home schooling him.
இப்ப திரும்பியும் நடிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு எப்பவுமே ஆர்வம் இருந்தது.
அதுக்கான நேரம் இருக்கான்னு கேக்குறேன். இப்போ அப்படி போயிடலாமா?
அதுக்கு வந்து நேரமும் இருந்தது, அப்பயும் இருந்தது. பட் அப்ப வந்து லைஃப்ல வந்து எது இம்பார்ட்டன்ட்னு நம்ம எப்பவுமே அந்த ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்.
ப்ரையாரிட்டி நமக்கு. கரெக்ட்.
அப்படி ப்ரையாரிட்டைஸ் பண்ணும்போது என் குழந்தை தான் வந்தது எனக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அவனோட படிப்பு, அவனோட நடைமுறை, அவனோட நடவடிக்கை, குணம் எல்லாமே ஃபார்மேஷன் இயர்ஸ் அது. ஸோ அதில் எனக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஆசையாக இருந்தது. அண்ட் அந்த ப்ரைவசி வந்து எனக்கு வந்து அந்த ஊரில் கிடச்சிது, சியாட்டில். நான் வந்து நானாக இருக்க முடிஞ்சது அங்கே. ஸோ அந்த ஒரு சூழல்ல எனக்கு என் குழந்தைய வந்து கம்ப்ளீட்டாக கான்சென்ட்ரேட் பண்ணி வளர்க்க முடிஞ்சது. திடீர்னு வந்து நான் நடிக்க வரேன் அப்படின்னு எல்லாம் சொல்ல, நான் எப்பவும் நடிக்க மாட்டேன்னு நான் சொன்னதே இல்லை. இனிமே வந்து படம் பக்கமே திரும்ப மாட்டேன் அப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. ஸோ நடிப்புங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. அண்ட் 13 வயசுலேருந்து நான் நடிச்சிட்ருக்கேன். ஸோ என்னுடைய செகண்ட் ஸ்கின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அண்ட் திரைத்துறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு இண்டஸ்ட்ரி. வெளியில யார் என்ன சொன்னாலும் இவ்வளோ வருஷமா நடிச்சிட்டு இருக்கிற எங்ககிட்ட வந்து கேட்டிங்கன்னா அதோடைய உண்மை முகம் எங்களால் சொல்ல முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான இண்டஸ்ட்ரி, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் இண்டஸ்ட்ரி, மனித நேயம் உள்ள ஒரு இண்டஸ்ட்ரி. நிறைய விஷயங்கள் நல்லது கெட்டது நிறைய கற்றுக்க முடியும் இங்கே. கெட்டதும் இருக்கு, எல்லா இடத்துலையும் கெட்டது இருக்கு இல்லை. ஸோ எனக்கு வந்து நல்லது மட்டுமே கற்றுக் கொடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரி. ஸோ அதில் நான் நடிக்காம இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. ராசா தான்.
அப்ப கண்டிப்பா சீக்கிரம் எதிர்பார்க்கலாம். இல்ல நீங்க ஏன்னா இப்ப யூஎஸ்ல இருந்து
நல்ல ரோல்ஸ் கிடைச்சதுன்னா நடிக்கலாம் ஜீனா. பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட்ல வந்து அழுதுட்டு அப்புறம் வந்து ஒரு ஹீரோ வந்து காலில் விழுந்து அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, அதெல்லாம் சொல்லும் போதே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். ஐயோ இதெல்லாம் வந்து நம்மளால பண்ணவே முடியாது. ஏன்னா சொந்த பையன் காலில் வந்து விழுந்தாலே நானும் பரத்தும் ரெண்டு சைடு ஓடுவோம் அப்படி. ஐயோ இது ரொம்ப ஃபார்மலா இருக்கு, சென்டிமெண்டா இருக்கு, எமோஷனலா இருக்குன்னு. நல்ல ரோல்ஸ் கிடைக்கணும். ஒரு கிளீஷேடா இல்லாம ஒரு சரி அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா எடுப்பா விக்க போடுப்பா கொண்டைய அப்படின்னு எல்லாம் இல்லாம ஒரு see age is just a number now.
True.
ஏஜுங்கிற ஒரு விஷயத்து மேல எனக்கு நம்பிக்கை போய் பல வருஷம் ஆகுது. அண்ட் யாராவது எனக்கு வந்து உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கு ஞாபகம் பண்ணாதான் எனக்கு ஞாபகம் வரும் இப்போ. இல்லைன்னா அவங்க கூட சேர்ந்து நாங்களும் ஹைக்கிங், என் பசங்க என்னென்ன கத்துப்பாங்களோ அத்தனையும் நானும் கத்துட்டு இருக்கேன்.
Wow!
So I don't feel old or anything at all. So நல்ல ரோல்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கணும்.
மேபி நீங்க மனசளவுல அப்படி இருக்கிறதுனால தான் தோற்றத்திலே தெரிய மாட்டேங்குது போல உங்களுக்கு. இல்ல அது ரொம்ப முக்கியம் இல்ல அது கண்டிப்பா.
Praise God.
ஏன்னா நீங்க இப்ப நீங்க சொல்ற விஷயம் வந்து நெறைய பேர் பண்றது இல்ல இப்ப லைஃப்ல அது வந்து.
விட்டுடுறாங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து they don't take care of themselves, men and women. ரெண்டு பேருமே, ரெண்டு சாரருமே என்ன பண்றாங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா லைஃபே முடிஞ்சிருச்சு இல்ல, அப்பதான் லைஃப் ஆரம்பிக்குது. இவ்வளோ நாள் நம்ம வந்து நிறைய பேருக்கு அழகா இருந்தோம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, கசின்ஸ், மாமா, மாமி எல்லாருக்குமே அழகா இருந்திருப்போம். இப்ப அந்த ஒருத்தருக்கு நம்ம அழகா இருக்கணுங்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அது வந்து எனக்கும் சரி, பரத்துக்கும் சரி, we both are very conscious. என்னை விட அவர் பயங்கர கான்ஷியஸ். அவர் நல்லவேளை சினிமா இண்டஸ்ட்ரியிலலாம் இல்லை. அவர் இருந்திருந்தாருன்னா என்னாலலாம் குடும்பம் நடத்திருக்கவே முடியாது அவர் கூட. ஸோ இல்லாமே he's very conscious. He's a rowing champion, he's an athlete. So அந்த ஷோல்டர்ஸ் வந்து கொஞ்சம் விட்டு கம்மியாச்சுனாலே டென்ஷன் ஆயிடுவார் அவர். He'll spend he's 6'2" and he's extra large.
அப்ப ஃப்ரேம் அப்படி இருக்கும் அப்படின்னா அவருக்கு.
So அவர் வந்து அப்படியே சும்மா கின்னுன்னு இருப்பாரு. ஸோ அதுக்கு மேட்ச் பண்றதுக்கே பயந்து பயந்துட்டு நான் வந்து அப்பப்போ ஒரு டயட்டிங் பண்ணுவேன்.
அவருக்கு டேலி பண்ண தான் நீங்க இருக்கிறீங்க.
ஆமா, ஐயோ, it's very இம்பார்ட்டன்ட்ல.
உண்ம, உண்ம.
ஒரு ஹஸ்பண்ட் வந்து குட் லுக்கிங்கா இருக்கும் பொழுது நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து is athlete. Husband so கொஞ்சம் எனக்கு வந்து வியர்டா இருக்கு. Husband Bharath is more like a friend to me. So Bharath வந்து is an athlete. So அவரோட அந்த சில விஷயங்கள் ரப் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய ரப் ஆயிருக்கு. ஸோ அதோடைய ரிசல்ட் தான் I need to look good, I need to still do things what I did in my 20s அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இட்ஸ் அவரோட ரப்பானது தான்.
இல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் தான் சொல்றீங்க. ஏன்னா நீங்க சொல்றது தான் ஒரு ஒரு கட்டத்துக்கு அப்புறமா வந்து இந்த 30s தாண்டிட்டாலே அவ்வளோதான், கிரே ஹேர்ஸ் பார்த்த உடனே அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன இருக்கு அப்படின்னு செல்ஃபா அவங்க செல்ஃப் கேர்ன்றது இல்லாம போயிருச்சு நெறைய பேருக்கு.
ஆமா.
ஸோ அது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. நெறைய பேருக்கு இது இல்ல, இல்ல.
ஐயோ, it's very important.
உண்ம, உண்ம, உண்ம.
நம்மளோட கான்ஃபிடென்ஸுக்கே வந்து it's very very important to look good, to feel good.
உண்ம.
அதெல்லாம் வந்து அதுக்காக வந்து போய் பொட்டாக்ஸ் பண்ணி பியூட்டி பார்லர்லயே உட்காந்து ஸ்கின் சர்ஜரிலாம் பண்ணி அதெல்லாம் பண்ண வேணாம். நம்மளால வீட்ல என்ன முடியுமோ அதை பண்ணலாம்ல.
இல்ல நம்ம சாப்பிடுற ஆகாரங்கள் இருக்குல்ல முதல்ல நீங்க சொன்ன மாரி.
ஸோ
அந்த ரொட்டீன ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும் அப்படி.
ஆமா. பிரியாணி தான் பிடிக்கும் அப்படின்னா அவ்வளோதான். அப்படியே அந்த சாப்பாடு மூட்டை மாதிரி ஆயிரும் கொஞ்ச நாள்ல நம்ம.
ஆமா.
So yeah, we need to watch what we eat.
Like ஒரு ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு இருக்கு. நீங்க உங்களோட பேச்சுல தெரியுது. 13, 14ல ஃபர்ஸ்ட் ஃபிலிம் பண்றோம் நம்ம. eeramana rojave. ஹார்ட்லி இருப்பீங்களா? 14, 15 இருப்பீங்களா? 13 தான் நீங்க.
13ஓட annual holiday, 8th standard annual holiday.
Okay. So ரொம்ப சின்ன பொண்ணு.
ஆமா.
மெச்சூரிட்டின்றது அந்த ஏஜ்க்கு என்ன இருக்கோ அதுதான் இருந்திருக்கும். பட் அந்த படத்துல பண்ண ரோல் அப்படி கிடையாது. Like college going but still சொல்றேன் நான். அதில் நிறைய வேரியஸ் எமோஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எப்படி அந்த அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது உங்களுக்கு?
டான்ஸ் தெரிஞ்சதுனால எனக்கு வந்து அது ரொம்ப ஈஸியா இருந்தது. நான் அந்த கேரக்டருக்குள்ள போவே இல்ல. Because கேரக்டருக்குள்ள போய் யோசிக்கிற அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைல்ல. இப்போ வந்து எனக்கு ஒரு கேரக்டர் அம்மா ரோல் பண்ணா என்னால யோசிக்க முடியும். நான் ஒரு அம்மாவா இருந்தா எப்படி ரியாக்ட் பண்ணுவேன், எப்படி இதை பேசுவேன், எப்படி நடப்பேன், எப்படி உட்காருவேன்னு. அப்ப அதெல்லாம் தெரியவே தெரியாது. ஸோ டான்ஸ் தான். பரதநாட்டியம்ல வந்து நவரசம்னு சொல்லுவாங்க. இல்லை கோவம், காதல், எரிச்சல், துன்பம், கஷ்டம், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும்.
ஸ்ரிங்காரம் எல்லாமே இருக்கும். ஆமா.
ஸோ அந்த நவரசம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ கேஆர் அங்கிள் வந்து மஞ்சுன்னு தான் கூப்பிடுவாங்க. அப்போ மோகினின்னு யாருமே என்னை கூப்பிடல. ஸோ மஞ்சு நீ வந்து வெக்கப்படணும் அப்படின்னா, ஓ வெக்கப்படணுமா, ஓகே, இப்படி சிரிக்கணும், அப்படி கண்ணு கீழே பார்க்கணும், அதுக்கப்புறம் சின் டவுன் பண்ணணும், அவ்வளோதான் என்னோட வெக்கம். எல்லாமே வந்து ஒரு ஒரு மெக்கானிக்கல் ப்ளஸ் ஒரு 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 டெக்னாலஜி இருந்தது அதுக்கு பின்னாடி. This is how I should react, this is what it is அப்படின்னு. ஸோ அந்த டான்ஸ் இருந்ததுனால எனக்கு எல்லாமே ஃபர்ஸ்ட் டேக் ஓகே அந்த ஃபிலிம்ல. பட் ஒரு தமிழ் பொண்ணா இருந்ததுனால எனக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருந்தது. எல்லா லாங்குவேஜஸுமே ஈஸியா இருந்தது.
தமிழ் ஓகே. எல்லா லாங்குவேஜ் எப்படி ஈஸியா இருந்துச்சு? லைக் உங்களுக்கு தெரியுமா லாங்குவேஜஸ், மத்த லாங்குவேஜஸ் அப்ப?
ஹிந்தி தெரியும். ஹிந்தி வந்து செகண்ட் லாங்குவேஜ். தமிழ்ல வந்து ரொம்ப ஒரு அழகான விஷயம் என்னன்னா, உலகத்துல இல்லாத சில எழுத்துக்கள், சில அந்த சொல் வழக்கெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்ம பிராக்டிஸ் பண்றது இல்லைங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். வாழைப்பழம் அப்படி சொல்லுவோம், அது வந்து வாழைப்பழம் அப்படி.
நம்ம ழா வராது.
அந்த மாதிரி வந்து இந்த உச்சாடனம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சில விஷயங்கள் கரெக்டா சொன்னோம்னா மற்ற லாங்குவேஜஸ் எல்லாமே it's very very easy. And ஞா, ஞாயிறு, அந்த ஞா வந்து மற்ற லாங்குவேஜஸ்ல கிடையாது. ழா வந்து அவ்வளவா கிடையாது. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம தமிழ்ல இருக்கிறதுனால மற்ற லாங்குவேஜஸ் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர் எடுப்போம். ஏன்னா நேச்சுரலாவே நமக்குள்ள அது இருக்கும், இதை ஒழுங்கா சொல்லணும் அப்படின்னு இருக்கும். அதை கேர் எடுக்கும்பொழுது அந்த லாங்குவேஜஸ் ஈஸியா வந்துடும் நமக்கு. ஸோ அது எனக்கு ஈஸியா இருந்தது.
ஸோ அதனால உங்களுக்கு அது பெரிய கஷ்டமா இல்ல ஆரம்பத்துல வந்து நீங்க இந்த அடுத்தடுத்த லாங்குவேஜஸ் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு?
ஆக்சுவலி சினிமா இண்டஸ்ட்ரியில நான் கஷ்டப்பட்டது ஒன்னே ஒன்று தான். எனக்கு வந்து வெஜிடேரியன். அதனால வெளியில போகும்போது ரசஞ்சாதம், குழம்புஞ்சாதம்லாம் கிடைக்காம இருக்கிறது வந்து அது மட்டும்தான் என்னோட கஷ்டம்.
குழம்பு
Home food அப்ப பெருசா ஒரு வெஜிடேரியன் கான்சியஸ்னஸ் இல்லை, டயட் கான்சியஸ்னஸ் யாருக்குமே கிடையாது. ஸோ அந்த ஃபுட்டு விஷயம் மட்டும்தான் எனக்கு வந்து கஷ்டம்.
பிரச்சனையா இருந்தது. எப்படி ஆனா இந்த படத்துக்குள்ள எப்படி நீங்க வந்தீங்க? நீங்க கிளாசிக்கல் டான்சர் உங்களோட வந்திருக்கலாம். பட் எப்படி நடந்துச்சு இந்த
நான் வந்து திரைப்படத்துறைக்கு வந்ததுனால மருத்துவத்துறை வந்து ஒரு டேலண்டடான ஒரு டாக்டரை இழந்துருச்சு அப்படிங்கிறது தான் வந்து உண்மையான ஒரு விஷயம்.
டாக்டரை மிஸ் பண்ணிருச்சு.
Because I always wanted to be a doctor. In fact கல்யாணம் ஆகி நான் திருப்பி போய் மெடிசன்ல சேர்ந்தேன் நான்.
ஓ!
I think அது வந்து இங்கே எழுதலை, ஏசப்பா வந்து இங்கே எழுதலைன்னு நினைக்கிறேன். So every time I join medicine ஏதோ நான் ஒன்று நான் ப்ரெக்னென்ட் ஆவேன், இல்லை நாங்கள் ஊர் மாறிடுவோம், இல்லை உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஸோ ஃபைனலி I thought சரி நமக்கு வந்து இது இல்லை போல இருக்குன்னு I gave up.
I always wanted to be a doctor. எனக்கு தெரிஞ்சு பிளான் பி இல்லாத ஒரு பர்சன்னா நானா தான் இருப்பேன்.
ஆல்டர்னேட்டிவ் கிடையாதா? யோசிக்க.
ஆல்டர்னேட்டிவே நிறைய இம்பார்ட்டண்ட்டான விஷயத்துல எனக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ்ஸ் கிடையாது. கல்யாணம், படிப்பு, அப்புறம் வந்து எங்க செட்டில் ஆனோம். ஆனா நான் டிசைட் பண்ண எதுவுமே நடக்கலைங்கிறது தான் உண்மை. நான் வந்து சென்னை தவிர வேற எங்கேயும் போமாட்டேன்னு சொல்லி ஒரு சென்னையில இருக்கிற பையனை பார்த்து தான் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. But now I live in Seattle.
oh!
8th ஸ்டாண்டர்ட்ல இந்த ஈரமான ரோஜாவே 7th ஸ்டாண்டர்ட்லயே வந்துருச்சு எனக்கு.
ஓ!
7th ஸ்டாண்டர்ட்ல, because photogenic face வந்து நிறைய பேருக்கு நிறைய மாதிரி இருக்கும். சில பேர் யங்கரா தெரிவாங்க, சில பேர் ஓல்டரா தெரிவாங்க. I belong to the second category sadly. So 7th ஸ்டாண்டர்ட்ல பஞ்சு அருணாச்சலம் அண்ட் அவரோட டிரைவர் முத்து அவர்கள், அவங்க 2 பேரும் வந்து ரேஸ் கிளப்க்கு வருவாங்க. அப்பா வந்து ரேஸ் கிளப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த காலத்து அந்த ஒரு பெரிய டெஸ்க் இருக்கும்ல, அதுல ஃபுல்லா என்னோட போட்டோ. அப்பா வந்து ரொம்ப ஹியூமிலிட்டி ஜாஸ்தி. அவர் வந்து எல்லார்கிட்டயும் என்னை பத்தி பேசிகிட்டே இருப்பார், என் பொண்ணு என் பொண்ணு என் பொண்ணுன்னு. ஸோ அப்போ அந்த டான்ஸ் பிக்சர்ஸ்லாம் இருந்தோன்னே ஃபர்ஸ்ட் அவங்க பார்த்துட்டு சொன்னது, உங்க பொண்ணு வந்து ஒரு ஜெயபிரதா, சாய்ரா பானு அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ஜெயபிரதானாலும் யாரும் தெரியாது, சாய்ரா பானுனாலும் யாரும் தெரியாது. And I was never a movie buff. சில குழந்தைங்க வளரும் போதே நிறைய படம் பார்த்து வளருவாங்க. எனக்கு வந்து நான் படமே பார்க்க மாட்டேன்.
ஓ!
ஒன்று நான் கோவில் போவேன், இல்லை டான்ஸ் கிளாஸ்ல இருப்பேன், இல்லைன்னா படிப்பேன்.
இன்ட்ரெஸ்ட் வந்ததே கிடையாது. படம் பார்க்கறதுக்கு கூட சொல்றேன் நானு.
வந்ததே இல்லை.
ஓ!
rajini சார் படம் மட்டும்தான் பிடிக்கும், அது மட்டும்தான் பார்ப்பேன்.
ஓ!
kamal சார் படம் பார்க்க மாட்டேன்.
என்ன
Because இவரே எல்லா ஹீரோயினையும் கிஸ் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படின்னு நான் வந்து பார்க்க மாட்டேன். ஸோ rajini சார் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவரோட அந்த ஸ்டைல் பிடிக்கும், அந்த ஒரு அந்த நியாயத்துக்கு வந்து நிற்கிறது, அந்த ஆளுங்களை போட்டு துவம்சம் பண்றதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபர் வந்தப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. எனக்கா ஃபிலிமா? ஐ, எனக்கெல்லாம் சரியா வராது, அதெல்லாம் மேக்கப் போடணும், ரொம்ப நேரம் போய் லைட்டு முன்னாடி நிற்கணும், நான் நடிக்க மாட்டேன். நான் ஷூட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் பார்த்துருக்கேன் அப்பாவோட ஆஃபீஸில்.
Okay, okay.
So நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ அந்த மூவியும் நின்று போச்சு, இரமன ரோஜாவையும் நின்று போச்சு. திருப்பி 1 இயர்க்கு அப்புறம் அவங்க ரீவிசிட் பண்ணப்போ அகெயின் தே ரீவிசிட்டட் மீ. இப்போ அந்த பொண்ணு கொஞ்சம் கூட பெருசாக இருக்குமே, நடிப்பாங்களான்னு கேளு. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் என்னை வந்து கேட்டோன்னா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஐயா நான் நடிக்க மாட்டேன் அப்படி சொல்லிட்டேன். ஸோ அப்புறம் வந்து அப்பா கிட்ட வந்து சொல்லி, இது வந்து ஒரு ஒரு ஃபேமிலி செட்டப் மாதிரி இருக்கும் இது, உங்க பொண்ணை வந்து நல்லா பார்த்துப்பாங்க, இந்த ஒரு படம் நடிக்கட்டும், வேண்டான்னா விட்டுட்டோம் அப்படின்னு. அந்த ஐடியால தான் நான் நடிக்க போனது. அதனால தான் annual holiday,
ஓ! ஷூட்டிங் எல்லாம் நடந்ததெல்லாம் ஆனுவல் டேல தான்.
annual holiday, 8th standard annual holiday, 9th standard school ஆரம்பிக்கும் முன்னாடி ரிலீஸ் ஆயிடுச்சு அது. அப்பயும் நான் வந்து ஷூட்டிங் நடு நடுவில் திருப்பி ரெட்டை ஜடெல்லாம் போட்டு மடிச்சு கட்டி ஸ்கூலுக்கு போயிடுவேன் நான்.
9th படிச்சிட்டு இருந்தீங்க அப்ப.
ஆமா, ஆனந்த விகடன்ல, கல்கியில எல்லாம் அட்டப்படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு புது ஹீரோயின், ஈரமான ரோஜாவே ஹீரோயின் அப்படின்னு எல்லாம் சொல்லி, அதோமேக ஊர்வலம் ஸ்னாப்ஸ் எல்லாமே.
ஸோ அது வந்து முடிச்சு நான் ரோட்ல போகும்போது ஒரு பெரிய கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு பின்னாடி. ஏய் மோகினிடா, மோகினிடா, மோகினிடா. அப்பதான் நான் வந்து ரியலைஸ் பண்றேன், ஓ my God, நான் இனிமே ரோட்ல நடந்து போக முடியாது. ப்ரைவசி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. ஸ்கூலுக்கு போனா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டடீஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம என்ன பார்க்கறதுக்கு வர ஆரம்பிச்சாங்க. It's all girls school. So I was a trouble for others also. அந்த மாதிரி குறைஞ்சு குறைஞ்சு and I got lot of interesting offers.
Okay.
Eeramana Rojave ஒரு ஜனரஞ்சகமான ஒரு மூவி.
உண்ம.
அதுக்கப்புறம் வந்து மலையாளம் மூவி நாடோடி ஒரு ஜனரஞ்சகமான மூவி. அதே சமயத்துல ஆதித்யா 369 ஒரு மூவி வந்தது. அது வந்து டைம் டிராவலிங் பத்தி.
ஃபர்ஸ்ட் டைம் டிராவல் அதுவும் இந்தியால.
Time travelling movie. So and Balakrishna, Singeetam uncle, அப்புறம் வந்து ஸ்ரீராம் சார், ராஜா சார்.
Singeetam சாரோட ராஜா சார் மியூசிக்.
ராஜா சார் தான் என்னை செலக்ட் பண்ணதே.
ஓ! அப்படிதான் அந்த கனெக்ஷன் ஈரமா.
ராஜா சார் தான் என்ன செலக்ட் பண்ணது ஈரமான ரோஜாவேக்கு கூட. ஒரு 2 ஹீரோயின் 3 ஹீரோயின் பிக்சர்ஸ் போய் காமிச்சப்போ ராஜா சார் தான் சொன்னாராம், இந்த பொண்ணு போடுங்க, இந்த பொண்ணு நல்லா வரும், ஃபேஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா வரும் அப்படின்னு.
ஓ! கண்கள் குறிப்பிட்டு சொல்லலாமா அதுல?
I think so. கண்ணு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருந்தது எனக்கு. ஆனா எனக்கு வந்து உண்மையை சொல்லணும்னா, நான் ஒரு 13, 14 நடிக்கிற வரைக்கும் என் பாட்டியும் அம்மாவும் கண்ணாடி நிறைய பார்க்க விட மாட்டாங்க.
ஓ!
வீட்லயே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கண்ணாடி முன்னாடி நிக்கிறது டைம் வேஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. அந்த பொட்டு வச்சுக்கிறதுக்கு கண்ணாடி பார்க்கணும், கண்ணுல மை வச்சுக்கிறதுக்கு கண்ணாடி பார்க்கணும், அவ்வளவுதான். So and I like that. அந்த ஒரு பியூட்டிக்கு, ஒரு அவுட்வர்ட்லி அப்பியரன்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத ஒரு வீடு தான் என்னோட வீடு. எங்க ஆத்துல என்ன அப்படிதான் வளர்த்தா அப்படி சொல்லலாம். கண்ணு வந்து எனக்கு நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தான் இன்னும் எனக்கு தெரியும், ஆமா என் கண்ணு டிஃப்ரெண்டா தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷன் அப்பதான் வந்தது. ஸோ ராஜா சார் வந்து ஈரமான ரோஜாவேல இருந்ததுனால it was very easy for me to entry into the other movie. அந்த சமயத்துல ஆதித்யா 369 வந்தது. அப்புறம் டான்சர் வந்தது அக்ஷய்குமார் கூட ஹிந்தியில.
ஹிந்தில பண்ணீங்க.
அப்புறம் கன்னடால வந்து ராகவேந்திர ராஜ்குமார் கல்யாண மண்டபா அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல அந்த மூவி வந்தது. ஸோ எனக்கு வந்து திருப்பி ஸ்கூல் போகிறதுக்கு டைம் இல்லை. எவ்ரி டைம் அந்த ஸ்டோரி கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே டைம்ல பரிணயம்னு ஒரு மலையாளம் மூவி வந்தது. That was national award winning movie. நான் ஒரு கிளாமரஸ் ரோல்ல இன்ட்ரடியூஸ் ஆயிருந்தாலும் எனக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் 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 ஜான்ரா வந்தது அப்போ. ஸோ எனக்கு வந்து திருப்பி ஸ்கூல் போக முடியல. இது முடிச்சுட்டு போகலாம், இது முடிச்சுட்டு போகலாம். அண்ட் அத்தனை மூவிஸும் எனக்கு ஹிட்டும் ஆச்சு அப்போ. ஸோ அண்ட் எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் பீப்புள், நான் ஒர்க் பண்ண பீப்புள் எல்லாருமே. ஸோ ஈரமான் ரோஜாவெல்லாம் ஷூட்டிங் வந்து ஒரு 8 மணி போச்சுன்னா, அங்கிள் போகிறோம் அங்கிள், நான் ஆற்றுக்கு போனோம் அங்கிள் அப்படிலாம் சொல்லுவேன். பிரசன்னா சார் தான் வந்து டயலாக் ரைட்டர். ஏம்மா நீ குளத்துக்கு போகலாம், நீ பீச்சுக்கு போகலாம், நீ ஏன் ஆற்றுக்கு போகணுங்கிறேன்னு எனக்கு புரியாது. இவர் என்ன நான் என்னமோ சொல்றேன், இவர் என்னமோ சொல்றாரே அப்படின்னு. So they all treated me like a child in the set.
இல்ல நீங்களே KR Uncle அப்படின்னு சொல்லி தான் அட்ரஸே பண்றீங்க சொல்லும்போது.
ஆமா, இப்போ அவர் என்னோட எங்க இருப்பாருன்னு நினைக்கிறேன் இன்னமுமே.
ஸோ நீங்க இப்ப அந்த ராஜா சார் சொல்லும்போது அந்த படத்துல எல்லா பாடல்களுமே மிகப்பெரிய ஹிட்.
ஸோ
ஈரமான ரோஜா பொறுத்த வரைக்கும் சொன்ன மாதிரி அதோ மேக ஊர்வலம் ஆகட்டும், வா வா அன்பே ஆகட்டும், அது தென்றல் காற்று இன்னொரு வெர்ஷன் இருக்கு.
ஆமா,
உங்களுடைய முதல் அறிமுக பாடல் நான் சொல்லிட்டு இருந்தேன், அதாவது வண்ண பூங்காவனம் வந்து ஒரு ஹீரோயினுக்கு இன்ட்ரடக்ஷன் சாங் அப்படின்னு வரும்போது வந்து நிறைய பாடல்கள் இருந்திருக்கு.
வண்ண பூங்காவனம்.
அதாவது கொஞ்சம் பாடல்கள் தான் இருந்திருக்கு, செலக்டிவா சொல்லலாம். பட் இந்த சாங்ல வந்து அதுவும் இன்ட்ரடக்ஷன் சீன்லேயே வந்து நீதி தேவதை மாதிரி கண்ணை கட்டிட்டு அப்படி ஒரு இன்ட்ரடக்ஷன் இருக்கும். கட் பண்ணா இந்த ஒரு கலர்ஃபுல்லான சாங்கு, சென்னையை சுற்றி அந்த சாங் இருக்கும். அண்ட் பர்டிகுலராக அதோடைய கட்ஸ் நிறைய க்ளோஸ் அப் ஷாட்ஸ் வச்சு உங்களை அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. கரும்பு சாப்பிட்ற மாதிரி, ஃப்ரூட்டி அப்படி அமுக்குற மாதிரி, அண்ட் ஃப்ளைட்டு, ட்ரெயின், ரோட்ல கார்ல போறது, I think எல்லா டிரான்ஸ்போர்ட்டுமே காட்டிருப்பாங்க சென்னையில. அதை அவங்க ஷூட் பண்ண விதமே அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அந்த சாங் ஷூட் பண்ண ஒரு மெத்தடாலஜி வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் எனி மெத்தடாலஜி. ஸோ ஒரு ஷாட் நாங்கள் எடுக்க ஏதோ ஒரு லொக்கேஷன் போயிருப்போம். அங்கே வந்து ஒரு மரம் அழகாக இருக்கும், ஒரு பூ அழகாக இருக்கும். உடனே வனப்பூங்காவனம் கொஞ்சம் ஷார்ட்ஸ் எடுத்துடலாமா? சரி வர சொல்லு வர சொல்லு, மஞ்சு வா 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 வா. என்ன அங்கிள் பண்ணணும்? நீ அப்படியே திரும்பு, உன்னோட ஹேர் இப்படி வர்ற மாதிரி திரும்பு, அப்புறம் இப்படி பாரு, அப்படி பார்த்துட்டு அப்படி சிரி, அப்படி அந்த மாதிரி தான் ரொம்ப கேஷுவலா.
இந்த நவரசங்கள் இங்க ஒர்க் ஆகும் நமக்கு
ஆமா, ரொம்ப கேஷுவலா ஷூட் பண்ண ஒரு மெத்தடாலஜி இல்லாத ஒரு சாங் வந்து அதான். That is the signature of that song. Karnataka போய் நிறைய ஷூட் பண்ணோம். அந்த கலகலக்கும் மணியோசை அந்த சாங். அப்போ ஹில் ஸ்டேஷன்ஸ்லாம் போகும்போது ஒரு நல்ல ஒரு ரகு மாஸ்டர் தான்.
சொல்லிட்டு.
அந்த ஒரு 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 ஷாட் வந்து கலகலக்கும் மணியோசை எடுப்போம். அதுக்கப்புறம் வந்து அந்த ஒரு ஷால் மாதிரி ஏதோ போட்டு அந்த அந்த கலகலக்கும் மணியோசை அந்த ட்ரெஸ்ஸை வந்து மறைச்சிட்டு கொஞ்சம் ஜுவல்லரி எல்லாம் மாத்தி வண்ண பூங்காவனம்க்கு ஒரு ஷாட் எடுப்போம்.
ஓ,
ஸோ அப்புறம் காலையில அப்படியே கார்ல போயிட்டே இருப்போம். ஒரு மிஸ்ட் இருக்கும், ஒரு அந்த சன்ரைஸ் வந்து அழகா இருந்தா அங்க ஸ்டாப் பண்ணி டக்குன்னு நம்பி அங்கிள் கேமரா, நம்பியாத்ரி. ஸோ அவர் வந்து டக்குன்னு ஒரு ஷாட் எடுத்துடலாம் வண்ண பூங்காவனம் அப்படின்னு சொல்லி. சம்டைம்ஸ் நான் யோசிப்பேன், இப்போ உட்காந்து நம்மளால அந்த எடிட்ஸ் வந்து எண்ண முடியுமானா, I think it might be qualified for some kind of a unique record. Because அவ்வளோ எடிட்ஸ் இருக்கும் அந்த சாங்ல, அவ்வளோ ஷார்ட்ஸ் இருக்கும், அவ்வளோ ஷார்ட்ஸ் இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை. அவ்வளோ கட்ஸ் இருக்கும். கரெக்ட்.
அண்ட் ரொம்ப பொறுமையா எடுத்த சாங் அது.
பா
எனக்கு எடுக்கும்போது தெரியாது இது இவ்வளோ அழகா வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ எவ்ரிடேல வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஷூட் பண்ண 90% ஆஃப் the time நாங்கள் வண்ண பூங்காவனம்க்கு ஏதோ ஒரு 2-3 ஷார்ட்ஸாவது எடுப்போம்.
த்ரூ அவுட் the film அங்கங்க எடுத்துட்டே வந்திருக்கீங்க இதுக்கு.
எடுத்துட்டே வந்திருக்கோம் நம்ம. ஆக்சுவலி அதுல வந்து நம்ம யூஸ் பண்ணாத ஷார்ட்ஸை வச்சு இன்னொரு ஒரு 3 பாட்டுக்கு எடுக்கலாம் நம்ம.
அப்பா அவ்வளோ இருக்கா?
அவ்வளோ ஷார்ட்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம் அந்த சாங்க்கு. It was very good. வெயில், மழை, பனி எல்லா இடத்துலையும் வந்து போய் கீழே விழுந்து வாரி எல்லா இடத்துலயும் அங்கிள் நான் விழுந்துட்டேன், சரி சரி பரவாயில்ல திருப்பி போய் ஓடி வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறுபடியும் அப்படியே எந்திரிச்சு குடுக்குடுன்னு ஓடி. So everybody were treating me like a child. அந்த கேமரா அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், கேமரா அந்த லைட்மேனா இருக்கட்டும், அத்தனை பேருமே வந்து they took care of me. அம்மா கிட்ட சொல்லிடுவாங்க, நீங்க கவலையே படாதீங்க, நாங்க பத்திரமா கூட்டு போய் பத்திரமா கூட்டு வரோம். Because மலை மேலே ஏறுற மாதிரிக்கும் அம்மாவாலலாம் அங்க வர முடியாது. அதனால அம்மா இங்கேருந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது கீழே கீழே விழுந்துற போதே, 10 வருஷம் கழிச்சு இந்த பொண்ணு தான் நின்றுச்சுன்னு பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. Everybody were taking care of me so well in that movie.
அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அது முக்கிய காரணம் பாடல்கள். சொன்ன மாதிரி இப்போ நீ சொல்ற எல்லா சாங்ஸுமே சார்ட் பஸ்டர்ஸ் தான்.
Picturisation.
Picturisation of course 34 வருஷம் ஆயிடுச்சு அது. இப்பயும் நிறைய பேரோட ஃபேவரட் லிஸ்ட்ல எல்லா சாங்ஸுமே சொல்லலாம். இப்போ ஒரு சாங் ரெண்டு சாங்னா பரவாயில்ல.
ஆமா.
கலகலக்கும்
அண்ட் 2 ஜெனரேஷன்ஸ் வந்துருச்சு. அந்த மூவி வந்ததுக்கு அப்புறம் it's the third generation going on now. Third ஜெனரேஷனுக்கு கூட அந்த மூவிஸ் வந்து தெரியுது. Another feather in his cap Raja சாருக்கு. அண்ட் கேஆர் அங்கிள் வந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காதல் ரோஜாவேன்னு ஒரு படம் எடுத்தாரு. 2 பேரும் ஊட்டியில ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். நான் ஒரு மலையாளம் மூவி, கேஆர் அங்கிள் வந்து காதல் ரோஜாவே எடுத்தாரு. எனக்கு வந்து பயங்கர கோவம், அந்த ஃபிலிம் வந்து கேஆர் அங்கிள் வந்து எனக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ!
ஸோ நான் டெய்லி காலம்பரை வந்து ஒரு மந்திரம் மாதிரி நான் போய் சொல்லிட்டு வருவேன் காலம்பரை, அங்கிள் இது ஈரமான ரோஜாவே மாதிரி வராது அப்படின்னு சொல்லிட்டு வருவேன். பாவம், இப்போ யோசிச்சு பார்த்தா my God how horrible I was, எப்படி இவ்வளோ நெகட்டிவா நான் போய் சொல்லியிருக்கேன்னு இப்போ தோணுது. அவர் சிரிச்சுட்டு விட்டுருவாரு, சரி சரி போ, நீ போ, உன் ஷூட்டிங் போய் பாரு போ அப்படி சொல்லுவாரு.
பூஜா பண்ணிருப்பாங்க அதுல இல்லையா?
பூஜா பண்ணாங்க. நான் ஒன்றும் மானத்துல இருந்தெல்லாம் குதிச்சு ஈரமான ரோஜாவைக்குள்ளெல்லாம் வரல. அந்த ட்ரைனிங், அந்த படத்துல வந்து அந்த கிடைச்ச ட்ரைனிங், நம்ம ஆன் கேமராவோட ஆஃப் கேமரா நிறைய கத்துக்க முடியும். ஒரு மனுஷனோட குணம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எப்படி பழகணும், எப்படி பழகக்கூடாது அப்படின்னு வந்து ஆஃப் கேமரா நம்ம நிறைய கத்துக்க முடியும். ஒருத்தரோட குணத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா ஆஃப் கேமரா தான் பார்க்கணும். அவங்க ஷார்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி பிஹேவ் பண்றாங்கன்னு பார்த்தா நிறைய பேரோட ஒப்பீனியன் வந்து புஷ் ஆயிடும் நமக்கு, ஐய்யய்ய இவ்வளவுதானா அப்படின்னு. So I was very conscious, அந்த மாதிரி நம்ம வந்து பேர் எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல I was very conscious. அதுக்கும் அந்த யூனிட்டுக்கு தான் நான் thanks சொல்றோம். அழகா சொல்லி தருவாங்க, மஞ்சுமா அப்படிலாம் சொல்லக்கூடாது, அப்படிலாம் நடிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு.
ஸோ மஞ்சு அப்படின்றது, ஆனா மோகினி எப்படி மாறுச்சு அந்த பேர் வந்து?
அப்ப தேசாப் ரொம்ப ஃபேமஸா இருந்தது. ஸோ அவங்க வந்து மஞ்சு பார்கவி இருந்தாங்க, மஞ்சுளா இருந்தாங்க, மகாலட்சுமி என்னோட passport name. So they wanted a different name. So அப்போ மோகினின்னு ஃபர்ஸ்ட் சொன்னேன்னா நான் ஃபர்ஸ்ட் பிடிக்கலன்னு சொல்லிட்டேன் நான். Because மோகினிங்கிற ஒரு வார்த்தையை நீங்கள் சான்ஸ்கிரிட்ல பார்த்தீங்கன்னா a person who can make you fall in love in a nicest way possible அப்படி சொல்லலாம். பட் மோகினின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து மோகினி பிசாசுன்னு தான் சொல்லுவோம்.
ஜெகன் மோகினி நம்ம பார்த்ததுனால எல்லாருக்குமே அந்த
my குட்னஸ் மீ, அந்த படம் வந்து இதை பேரை மாற்றிருக்கணும் நான் எனக்கு மோகினின்னு வச்சோன்னே. பட் அது ரொம்ப முன்னாடி வந்துருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது.
முன்னாடி வந்த படமா?
ஸோ அதனால எனக்கு அந்த ஆக்சுவலி அந்த ஃபிலிம் அந்த இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போதெல்லாம் எனக்கு மோகினி எனக்கு பிடிக்கல பிடிக்கல. கேஆர் அங்கிள் தான் சொன்னார், இந்தியாலேயே இந்த பேர் வந்து இதுதான் உனக்கு தான் first, so you think of it that way. அப்போ பிசாசை மட்டுமே கனெக்ட் பண்ண ஒரு பேரை இனிமே ஆடியன்ஸ் வந்து உன் கூட கனெக்ட் பண்ணி மாத்திப்பாங்க அதை அப்படின்னு சொன்னார். So I didn't have much of a say, so I just stuck with that name.
பட் ஆக்சுவலி அழகான ஒரு கியூட்டான ஷார்ட் நேமா அது வந்து அமைஞ்சது எனக்கு.
உண்ம, உண்ம.
ஈஸியா இருந்தது. மோகினினா எந்த மோகினின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. Immediately they know.
Exactly. ஆமா.
வேற யாருமே இன்னும் மோகினின்னு வரவே இல்லையே.
இந்த ஒரு பேர்னா நீங்க மட்டும் தான் அப்படின்றது எல்லாருக்குமே ரெஜிஸ்டர் ஆன விஷயம் தான்.
ஆமா. நான் இப்போ கிறிஸ்டியன் ஆனதுக்கு அப்புறம் கூட நான் ஆண்டவர்கிட்ட தானே வேண்டுவேன். அப்பா ஃபர்ஸ்ட் செயின்ட் மோகினி நானா தான் இருப்பேன், என்ன செயின்ட் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிண்டல் பண்றவங்க இருக்காங்க இன்னும்.
அது நீங்க எதிர்கொண்டிருக்கீங்களா நீங்க?
ஆமாமா.
அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஜமீன் கோட்டைன்னு ஒரு படம் வேற பண்ணீங்க நீங்க. சோ அதுக்கப்புறமா இந்த மோகினி பிசாசு அப்படின்னு வச்சு இந்த மாரி கிண்டல்கள் இருந்துச்சா உங்களுக்கு?
ஆமா. ஐயய்யோ! நெறையா. பிசாசு எங்க? சாரி சாரி. இந்த மோகினி எங்க? அப்படின்னுலாம் கிண்டல் பண்ணுவாங்க.
அப்படி.
நான் வந்து ஏன் சார்? எதுக்கு இந்த கொலவெறி? ஏன் இப்படி பண்றீங்க? அப்படின்லாம் கேட்டோம்னா அவங்க சிரிச்சுருவாங்க. ஸோ ஜஸ்ட் ஃபார் ஃபன் பண்ணுவாங்க.
ஓகே.
ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க.